கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்பட்டதாக வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்புடன் அழைக்க நாளில் கூட உலகம் முழுவதும் ஆன்லைன் டெலிவரி சர்வீஸ் இன்றைக்கு ஃபாஸ்ட்டாக வளர்ந்து விட்டது. காலையில் நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா ஈவினிங்கே டெலிவரி பண்ணிடுறாங்க ஃப்ரான்ஸில் சில பார்சலை. இன்றைக்கு நீங்கள் ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணிங்கன்னா நாளைக்கு காலையிலே வீட்டில் வந்து பொருள் வந்து டெலிவரி ஆயிடுது. இன்றைக்கு சாப்பாட்டு பொருள் தொடங்கி வீட்டு உபயோகப் பொருட்கள் வரை ஆன்லைன் டெலிவரி சர்வீஸ் ஃபாஸ்ட்டாக வந்துருச்சு. பல நிறுவனங்கள் இதில் வந்து இணைந்து ஃபாஸ்ட்டு சர்வீஸ் செய்கிறாங்க. இன்டர்நேஷ்னலு, நேஷ்னலு ஃபாஸ்ட்டு சர்வீஸ். அப்போ இந்த ஆன்லைன் டெலிவரி சம்பவத்தோடு வேதாகமத்தில் இருக்கிற ஒரு காரியத்தை கனெக்ட் பண்ணி பார்க்க போகிறோம் இன்றைக்கு. போன வாரம் ஃப்ரான்ஸில் ஒரு டெலிவரி பார்சல் சர்வீஸ் நிறுவனத்தில் வேலை செய்கிற ஒரு மேனேஜரு, மேனேஜருக்கு கீழே பத்து டிரைவருங்க, பத்து வேன் கொடுத்துட்டு ஃபெதெக்ஸ் ஒரு நிறுவனம் என்ன செய்யுதுன்னா, அதான் சூத்திரத்தன்னு சொல்லுவாங்க, அதாவது இன்னொரு நிறுவனம் அந்த நிறுவனத்துக்கு கீழே. அப்போ ஒரு மேனேஜர் பத்து பேர் பார்சல் சர்வீஸு டெலிவரி பண்ணோம் ஒவ்வொரு நாளைக்கு. அப்போ அந்த நிறுவனம் ஒரு டார்கெட் வைக்கிட்டு ஒரு மனுஷன் ஒரு மாதத்தில் ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு கொலி டெலிவரி பண்ணிடணுமா. வேன் கொடுத்துட்றாங்க, பெட்ரோல் டீசல் ஃபில் பண்ணி கொடுத்துட்றாங்க. காலையில் ஆரம்பிக்கணும், வலா ஈவினிங்குக்குள்ளே எவ்வளோ எவ்வளோ பார்சல் நீங்கள் டெலிவரி பண்ணுறீங்க. ஒரு வேளை கிளைண்ட்டு வீட்டில் இருப்பாங்க, இல்லாமல் போவாங்க, திருப்பி கொண்டு வந்தோடனே திருப்பி மறுநாள் போய் டெலிவரி பண்ண இப்படி. அப்போ அவரை வேலையிலேருந்து, அந்த மேனேஜரை வேலையிலேருந்து எடுப்பதற்கு ஒரு கடிதம் வந்துச்சு. அப்போ அந்த கேஸ் என்கிட்ட வந்ததுனால நான் ஆலோசகராக இருக்கிறபடியால் அப்போ அவருக்கு பேசுவதற்கு போகும்போது அவங்க பிரச்சனைலாம் கேட்டேன். அப்போ என்னுடைய கருத்தை அங்கே பதிவு பண்ணணும். ஏன்னா அவரை வேலையை விட்டு என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அந்த மேனேஜருக்கு அவருக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. சிலர் கம்மியாக டெலிவரி பண்ணுறாங்க பார்சல் சர்வீஸ், சிலர் ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு பண்ணுறாங்க, சிலவங்க எண்ணூறு ஐநூறு தான் பண்ணுறாங்க. ஏன் இப்படி நடக்குது? நீ ஏன் ப்ரெஷர் பண்ண மாட்டேற? ஏன் நீ வந்து அவங்கள வந்து அதாவது எப்படின்னா அதட்டி வேலை வாங்க மாட்டேற, ஒரு நாளைக்கு இத்தனை கொல்லிட பார்சல் பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ப்ரெஷர் பண்ணுறாங்க. அப்போ இவருக்கு ப்ரெஷர் பண்ணால் இவர் கீழே இருக்கிறவங்களும் ப்ரெஷர் பண்ணுவார் ஒரு பத்து பேரை. அப்போ அவர் சொல்கிறாரு, அவர் பிரச்சனைலாம் சொல்கிறாரு. என்ன பிரச்சனை? வேனில் இருக்கிற பிரச்சனை, குளிரில் வந்து, ஏன்னா ஃப்ரான்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி மாதம்னு சொன்னால் இந்த கிறிஸ்மஸ் டைம்லாம் பார்சல் சர்வீஸ் அதிகமாக வந்துடும். டெய்லி பல பாக்ஸுங்க பார்சல் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அது இல்லாமல் குளிரில் வண்டி ஷார்ட் ஆகாது. டீசல் வண்டிலாம் நீங்கள் ஷார்ட் பண்ணிங்கன்னா ஷார்ட் ஆகாது, சில நேரத்தில் நின்று போயிடும், பேட்ரி போயிடும், இந்த பிரச்சனை. அப்போ இந்த க இந்த வேனில் இருக்கிற பிரச்சனைலாம் அவர் சொல்கிறாரு. இந்த மாதிரி பிரச்சனைலாம் நான் எப்படி செய்ய முடியும்? அப்போ நீங்கள் சரியான வேனை கொடுக்கணும், சரியான மெயின்டெனன்ஸில் வேனை வச்சுக்கணும், இதெல்லாம் இருந்தால் தானே பார்சல் சர்வீஸ் ஒழுங்காக போகணும் அவர் பிரச்சனையை சொல்கிறார். அப்போ முதலாளி அது ஒத்துக்கல. ஆ பேட்டரியில் இதெல்லாம் அப்படி இப்படின்னு அவர் சொல்கிறாருன்னு வச்சுங்களேன். இதெல்லாம் கேட்டு முடிச்சோன்னே என்னுடைய வாதத்தை நான் வைக்கணும்.
ஏன்னா அவர் வேலையில் நிறுத்துவதற்கு நான் வாதாடினேன். அப்போ அரசாங்க சட்டத்தெல்லாம் கொஞ்சம் போட்டு வாதாடும்போது ரெண்டே பாயிண்ட்டு தான் முக்கியமாக வச்சேன். முதல் பாயிண்ட்டு என்னன்னு சொன்னால், நீங்கள் ஃப்ரான்ஸில் பொறுத்த வரைக்கும் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வண்டிகளை கண்ட்ரோல் டெக்னிக் செஞ்சாகணும். அந்த கண்ட்ரோல் டெக்னிக் வந்து ஒழுங்காக செஞ்சு பதிவு பண்ணி வைக்கலன்னு சொன்னால் அபராதம் போடுவாங்க. அப்போ இந்த வேனுங்களை பார்த்தா அங்கங்கே ஓட்ட ஓட்டையாகுது நானே பார்த்தேன். அப்போ மெயின்டெனன்ஸ் நீங்கள் ஒழுங்காக பண்ணி வச்சுக்கிறீங்களா, அதெல்லாம் எடுத்து வைங்க, ஃபைல்லாம் எடுத்து வைங்க பார்ப்போம். இதை நீங்கள் செய்யலைன்னா அரசாங்கம் வந்துச்சுன்னா உங்களுக்கு அபராதம் போடும். அடுத்தது, வேனில் பிரச்சனை நடக்குது, மெக்கானிக்கல் பிரச்சனை நடக்குதுன்னா டிரைவரால் அதை பார்க்க முடியாது, மெக்கானிக் தான், அது இவர் வேலை இல்லை, அது இன்னொருத்தவங்களுடைய வேலை. அப்போ அந்த வேலையை நீங்கள் இவரை கேட்டிங்கன்னு சொன்னால் இவர் எப்படி செய்வார்? இவருடைய வேலை இல்லை டெலிவரி பண்ணுறது மட்டும்தான். வண்டியில் இருக்கிற என்னென்ன பிரச்சனை இருக்குதோ அதை சரி செய்கிற வேலை இவர் வேலை இல்லை, அது வேற ஒரு டிபார்ட்மெண்ட்டு, அங்கே அனுப்பணும் நீங்கள் இந்த வண்டிங்களை. இதையும் நீங்கள் செய்யலைன்னு சொன்னால் அரசாங்கம் உங்களை கேள்வி கேட்கும். எனவே இவரை நீங்கள் வேலையில் வச்சுக்கணும், வண்டியை ஒழுங்கு பண்ணுங்கள், மெயின்டெனன்ஸை ஒழுங்கு பண்ணுங்கள், மாதத்துக்கு ஒரு முறை ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தி எப்படி மேம்படுத்தலாம், அவங்களுக்கு எப்படி இன்க்ரிமெண்ட்டு கொடுக்கலாம் அப்படின்றதெல்லாம் பேசுங்கன்னு சொல்லி ஒரு மணி நேரம் பேசி முடிச்சுட்டு வெளியே வந்துட்டேன். ஆன்லைன் டெலிவரி பாருங்கள், ஒரு நாளைக்கு ஒரு மாதத்தில் ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு பத்து டிரைவர், இப்படி பல நிறுவனங்கள், ப்ரைவேட்டு நிறுவனங்கள் இன்றைக்கு பார்சல் ஆன்லைன் டெலிவரி ஃப்ரான்ஸ்லேயும் சரி உலகம் முழுவதும் நடந்துனுக்குது. அதனால தான் எந்தெந்த நாட்டில் இருக்கிற பொருளோ அப்படி ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், அஞ்சு நாள், பத்து நாளில் இங்கே வந்து இறங்குது, ஃப்ரான்ஸுக்கு வந்து இறங்குது. நம்ம பெற்றுக்கொள்கிறோம். ஃப்ரான்ஸில் இருக்கிற பொருளும் ஒரு நொடி, அதாவது ஒரு நொடின்னு சொல்ல முடியாது, காலைல கொடுத்தா உடனே டெலிவரி நடக்குது. சில டைமில் வந்து அஞ்சு கிலோமீட்டரில் கடை இருந்துச்சுன்னா கொடுத்த உடனே ஒரு பத்து நிமிஷத்துலேயே அவன் வீட்டில் இன்னொரு பொருளை கொடுத்துட்றோம். சரி பிரதர், நீங்கள் பைபிளோட கனெக்ட் பண்ணுறீங்களா, அதை சொல்லுங்கள் பிரதர் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பிரியமானவர்கள, ஒரு சம்பவத்தை பார்த்தேன், அதையும் இது கூட கனெக்ட் பண்ணிவிட்டு அந்த வசனத்துக்கு நான் போயிடுறேன். ஆன்லைன் டெலிவரி சர்வீஸ்ன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் மட்டும் பாம்பேவில் அதிகபட்சமாக ஆன்லைன் டெலிவரி பதினேழு புள்ளி ஆறு லட்சம் நிரோத்து ஆணுறைகளை ஆன்லைன் டெலிவரி நிறுவனமான பிளின்கிட் டெலிவரி நிறுவனம் பதினேழு புள்ளி ஆறு லட்சம் நிரோத்துகளை மனுஷன் ஆன்லைனில் என்ன பண்ணிக்கிறாங்க, புக் பண்ணி ஆன்லைன் மூலமாக டெலிவரி வாங்கிக்கிறான் நிரோத்துங்களை. எவ்வளோ சீர்கெட்டு போய்க்குது பார்த்தீங்களா உலகம். விபச்சாரத்தில் எந்த அளவுக்கு சீர்கெட்டு போய்க்குது பார்த்தீங்களா உலகம். அடுத்தது இன்னொரு நிறுவனம், பெங்களூரில் இன்னொரு நிறுவனம் சொல்லுது, அதாவது செப் எப்படி சொல்லுது இங்கிலீஷில் வந்து செப்டோ, அந்த நிறுவனம் டெலிவரி பண்ணுற ஒரு நிறுவனம், அவங்க சொல்கிறாங்க அதிகபட்சமாக நாலு லட்சம் ஆண் உரைகள் நிரோத்துங்க பதிவாகிக்கிட்டு நாங்கள் டெலிவரி பண்ணிக்கிறோம்.
பாம்பேயில் எத்தனை, பெங்களூரில் எத்தனை, இன்னும் சென்னையில் எத்தனை, உலகம் முழுவதும் எத்தனை. ஆனால் பிரியமானவர்களே, இன்றைக்கு கடைகள் தோறும், பிரான்ஸ்லேயும் சரி மெடிக்கல் ஷாப்லேயும் சரி, கடைகள் தோறும் ஆணுறைகளும் நிரோத் இவைகள் இன்றைக்கு விற்கப்படுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் இதை தெளிவாக சொன்னார். யோசிச்சு பாருங்களேன், இந்த ஆன்லைன் சர்வீஸ் வர்றதுக்கு முன்னால், இந்த நிரோத்தெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னால், எய்ட்ஸ் நோயெல்லாம் வர்றதுக்கு முன்னால், விஞ்ஞானம் வளருவதற்கு முன்பாக சினிமா தேட்டரு, ஆபாசம், பாலியல், நிர்வாணம் ஆக ஆடுகின்ற கிளப், இதெல்லாம் இல்லாத ஒரு காலம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக தேவன் யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தில் விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக அப்படின்னு ஒரு கட்டளையை கொடுத்தார். ஆனால் இன்றைக்கு கிருபை உபதேசத்தார் சரியாக வசனத்தை புரிஞ்சுக்கிறதும் இல்லை, அதை தெளிவாக மக்களுக்கு போதிப்பதும் இல்லை. அதாவது கட்டளையும் நியாயப்பிரமாணமும் நிறைவேற்றி விட்டார், முடிந்து விட்டது, நாம் ஒன்றும் செய்ய தேவையில்லை என்ற ஒரு பிரசங்கத்தை அப்பட்டமாக பொய்யாக பண்ணுகிறார்கள். இயேசு எதை சிலுவையிலே நிறைவேற்றி முட்டா முடித்தார்? எந்த நியாயப்பிரமாணத்தை இயேசு சிலுவையிலே நிறைவேற்றினார்? கிட்டத்தட்ட பிரியமானவர்களே, அறுநூத்தி பதிமூணுக்கு கிட்ட இருக்குது ஆண்டவர் எழுதி கொடுத்த நியாய பிரமாணங்கள். நியாய பிரமாணம், நியாயமான ஒழுக்கமான நீதி நெறிகள் உள்ள நியாய பிரமாணம். பத்து கட்டளையும் நீங்க கூட சேர்த்துங்க. அப்ப எதை நிறைவேற்றினார்? அதாவது இந்த விபச்சார பாவத்தோடு சம்பந்தப்பட்ட ஒழுக்க நெறிகள் கிட்டத்தட்ட முப்பதுக்கு கிட்ட வருது. இதை ஆண்டவர் சிலுவையில நிறைவேற்றினாரா என்றால் இல்லை பிரியமானவர்களே, இதை நிறைவேற்றல. இதை நீ நானும் நிறைவேற்றணும். சரி, இதை நிறைவேற்றுவதனால தேவனுக்கு ஏதாவது நன்மை உண்டாகுமா என்றால் தேவனுக்கு ஒன்றும் இல்லை. நமக்கு நன்மை உண்டாக, நமக்கு நன்மதிப்பை ஏற்படுத்துவதற்காகத்தான் தேவன் இப்படிப்பட்ட ஒழுக்க நெறி ஆரோக்கியம் சார்ந்த கட்டளையை, கற்பனையை, அவருடைய வார்த்தையை, நான் கட்டளைன்னு கூட சொல்ல மாட்டேங்க. இதை கட்டளை கட்டளைன்னு சொல்லி இன்றைக்கு பிசாசு கிருபை உபதேசத்தாரை வஞ்சித்து கட்டளை முடிஞ்சிருச்சு, கட்டளை நம்மளால் நிறைவேற்ற முடியாது, கட்டளை நம்மளாம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம பாவத்திலே இருக்க வச்சிடுறாங்க, பாவத்தோடே வாழ வச்சிடுறாங்க. ஏன்னா பல ஊழியக்காரங்க பிள்ளைங்களே பாவம் செய்கிறது, காதல் செய்கிறது, விபச்சாரம் செய்கிறது, இல்லைன்னு யாரும் மறுக்க முடியாது. பல டிவி நிகழ்ச்சியில், பல யூடியூப் செய்திகளில் அப்படியே ஆதாரத்தோடு போடுகிறார்கள். நான் எதுவும் வந்து கூட்டியும் சொல்ல குறைச்சும் சொல்ல, நடக்கிறத அப்படியே சொல்கிறேன்.
அதனால் பலர் பல போதகர்களை இப்படிப்பட்ட சப்ஜெக்டை பேச தகுதி இல்லை, பேசவும் மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் அவங்க பிள்ளைங்களே பிரச்சனையாகிறது. சில போதகர்களே இப்படிப்பட்ட விபச்சாரத்தில் சிக்கினுங்கிறாங்க. அப்போ எப்படி அவங்க விபச்சாரத்தை பற்றி பேசுவாங்க? அப்போ கிருபை கிருபை கிருபை, பணம் பணம் பணம், ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம், இதை பேசிக்கினே வண்டி ஓட்டினே இருக்கிறாங்க பல வருஷமாக. இதுலேயும் பலர் அப்படியே மூழ்கி மூழ்கி இன்றைக்கு பலர் இந்த விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்ற கட்டளை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்தபொழுது நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு வரார். இப்போ என்ன ஒரு கேள்வின்னா, அப்ப நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்ற அந்த அதிகாரத்தோடு வருகின்ற அந்த தொனியில பிரியமானவர்களே பல ஸ்டெப்பை மேம்படுத்தி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக. இப்போ பாருங்க, இந்த நிரோத்து இத்தனை ஆன்லைன் டெலிவரியில் நிரோத்தை ஆர்டர் பண்ணி வாங்கி எத்தனை பேர் எத்தனை விபச்சாரம், எத்தனை வேசித்தனம். அதாவது திருமணம் ஆவாதவர்களும் உடலுறவு, திருமணம் ஆனவர்களும் கள்ள உடலுறவு, அதுக்கும் தான் இந்த நிரோத்து பயன்படுகிறது. தேவன் இந்த ரெண்டையுமே கண்டிக்கிறார். இது ரெண்டுமே ஆபத்தானது. ஒரு நாளைக்கு நான் தெளிவாக கொண்டு வரேன். கிரேக்க பதத்தில் என்ன, எபிரேய பதத்தில் என்ன இந்த விபச்சாரம், இந்த விபச்சாரத்துக்கு என்ன அர்த்தங்கள் அப்படின்னுறத இன்னும் பல வசனங்களோடு நான் கொண்டு வரேன். இன்றைக்கு நான் சுருக்கமாக சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். அப்போ இயேசு கிறிஸ்து கரெக்டாக இருதயம் உள்ள சார்ந்து பேச ஆரம்பிச்சிட்டார். விபச்சாரம் அது சரீரத்தினுடைய கிரியை மட்டும் இல்லைப்பா, அது இருதயத்தின் இச்சை, சிந்தையின் இச்சை அப்படி என்று சொல்லித்தான் நீ ஒரு பெண்ணை பார்த்தாலுமே விபச்சாரம் செஞ்சிட்டேன்னு சொல்லி. அப்ப நான் என்ன கேட்குறேன்னா, இந்த கிருபை உபதேசத்தார பைபிளை சரியா வாசிங்க, பைபிளை சரியா வாசிங்க. விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்ற பழைய ஏற்பாட்டினுடைய ஒரு கட்டளையில நான் சொல்றேன், பல தேவனுடைய கற்பனை கட்டளை அடங்கியிருக்கிறது இயேசுடைய உபதேசத்தின்படி. சரி, அப்போஸ்தலருடைய உபதேசத்துல வந்து அது அதை விட இன்னும் பல படி மேலே போகுது. பவுல் அதை வந்து விபச்சாரத்தை விக்கிர ஆராதனையில கூட கனெக்ட் பண்றாரு, பில்லி சூனியம் கூட கனெக்ட் பண்றாரு, கொலை கூட கனெக்ட் பண்றாரு, வெறி கூட கனெக்ட் பண்றாரு, மாம்சத்துக்கு கிரியை கூட கனெக்ட் பண்றாரு. பாருங்க, ஒரு பாவம் எத்தனை பாவத்துக்கு கூட கனெக்ட் ஆகுது பாருங்களேன். எனவே பிரியமானவர்களே, இன்றைக்கு கிறிஸ்தவத்தில் கிறிஸ்தவத்தில் உள்ளவர்களை, உலகத்தில் உலகத்தில் உள்ளவர்களை, அது நடிகரோ, அரசியல் தலைவர்களோ, ஆன்மீக தலைவர்களோ, சிறுவர்களோ, பெரியவர்களோ, வயோதிபர்களோ, வாலிபர்களோ, மூப்பர்களோ, ஊழியர்களோ, அது ரெவரண்டோ, டாக்டரோ, பாஸ்டரோ, மூப்பரோ, யாராக இருந்தாலும் ரெண்டு காரியத்தில் விழ வச்சிரோம். அதையும் ஒரு நாளைக்கு தெளிவாக கொண்டு வரேன். விபச்சாரம், பணம், இது ரெண்டில் விழுந்துருவாங்க. பிசாசனுடைய மாபெரும் ஆயுதம் இதுதான் இன்றைக்கு. அப்போ ஒன்றை நீங்கள் நானும் புரிந்து கொள்ள வேண்டும். விபச்சாரம் ஒருவரது வாழ்வில் வரும்பொழுது மற்ற ஒழுக்கங்கள் யாவும் பறந்து போகும். மறுபடியும் சொல்றேன், விபச்சாரம் ஒருவரது வாழ்வில் வரும்பொழுது மற்ற ஒழுக்கங்கள் யாவும் பறந்து போகும். பல நோய்கள் உள்ளே வரும், ஆயுசு குறைந்து போகும், பேர் கெட்டு போயிடும், நம்முடைய நன்மதிப்பும் கெட்டு போயிடும். கடைசியில நாம் எல்லாவற்றையும் இழந்து ஒரு பரிதவிக்கப்பட்ட நிலையில் இருப்போம் பிரியமானவர்களே. எனவே தயவு செய்து தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம். உலகம் கொண்டு வருகின்ற பலவிதமான சோதனை இச்சைகளிலிருந்து விலகுவதற்கு நம்முடைய இருதய சிந்தையை தேவனுக்கு நேராக திருப்பி தேவ பயத்தில் தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் கிருபை செய்வாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, மனிதனை சீரழித்து கொண்டிருக்கின்ற, உலகம் முழுவதும் சீரழித்து கொண்டிருக்கிற ஆபாசம், பாலியல் விபச்சார பாவத்திற்கு மனிதன் விலகி இருக்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தையை மனிதன் நோக்கி பார்க்க, வேதத்தை வாசிக்க, வேத வார்த்தைக்கு கீழ்ப்படிய, தேவனுடைய கட்டளை கற்பனைக்கு கீழ்ப்படிந்து நடக்க எனக்கும் எங்களுக்கும் கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மை ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.